கேட்டுருங்க, ஏப்போவா அம்மாவை உழவு ஓட்டியே கஷ்டப்படுத்துகிற அப்படிங்கிறது. கஷ்டமெல்லாம் கிடையாதுங்க. மாட்டில் ஓட்டுருக்கு நம்ம டிராக்டரில் ஓட்டுருக்கு நிறையா வித்தியாசம் இருக்குது. நான் இப்போ மாட்டில் ஓட்டினேன்னு வச்சுக்க, இந்த ஓரத்தில் ஃபுல்லாக போய் நல்லா திரும்பி வரும். அதே இது நம்ம டிராக்டரில் ஓட்டினோம்னா ஓரத்தில் உழவே வராது. அந்த லாஸ்ட்டில் போவாங்கல்ல, அங்கே போனோமே ஃபுல்லாக கலப்பையை தூக்கிடுவாங்க, உழவே வரவே வராது. 3 ஓட்டு ஓட்டினாலும் சுத்தமாகவே உழவு ஓட்டாத மாதிரி தான் இருக்கும். அதே இது நம்ம மாட்டில் ஒரு ஓட்டு ஓட்டினோம்னு வச்சுக்க, அதையும் பாருங்கள், டிராக்டரில் 3 ஓட்டு ஓட்டுறையும் பாருங்கள். மாடு தாங்க பெஸ்ட்டு, டிராக்டரில் ரொம்ப வேஸ்ட்டு. அதுவும் உருட்டோ உருட்டுன்னு உருட்டுவாங்க. அவங்களுக்கு கொடுக்குற 1200 ரூபாய்க்கு அப்படியே பூ மாதிரி ஓட்டுவாங்க டிராக்டரை. இது மாடுனா நமக்கு பிடிச்ச மாதிரி உழவு ஓட்டிக்கலாம், கரையும் வராது, நெருக்க வரும், உழவும் சூப்பராக இருக்குது. அதனால தான் நாங்கள் மாட்டவே யூஸ் பண்ணிக்கிறோம். காலையில் திங்கிற சோத்துக்கு வேலைக்கு சொல்லுங்கள். இந்தா மணி எத்தனை, 9 மணி ஆயிடுச்சு. காலையில் 6 மணிக்கு அப்பா ஏறு பிடிச்சாரு. நான் வந்து ஒரு 6:30 போல் வாங்கினேன். ஓட்டி அவ்வளோதான், இந்தா ஊற்றி விட போகிறேன். இப்போ பாருங்கள், அப்படியே இதில் எவ்வளோ உழவு வருது, நம்ம டிராக்டரில் ஓட்டுற உழவு இவ்வளோ வருமானு பாருங்கள். டேய் நிழல் கட்டு. இவ்வளோ வாழமாவா அவங்கெல்லாம் உழுக போகிறாங்க? உழுகவே மாட்டாங்க கண்டிப்பாக. அது பாட்டுக்கு போவேன். பப்பு கொட்டினோம்னா அது பாட்டுக்கு மாடு திரும்ப. அவ்வளோதான், மாடு நின்றுக்கு.